ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் உத்தரவை நீ மீறி செல்ல மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னோடு நான் பேச வந்திருக்கின்றேன். நாளைய மங்கள செவ்வாயில் உன் இல்லம் தேடி வருகின்றேன். ஒரு முறை என் வாக்கினை இன்று நீ கேட்டுவிட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷம் முழுமையாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் எதையுமே நினைத்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் varahiயின் அருளால் நமக்கு நமக்கு தீர்த்து கொடுக்கப்படும் என்பதனை என் குழந்தை நீ முழுமையாக நம்பினால் போதும். நான் இருந்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். varahiயின் அன்பு உன் இல்லத்தில் இருக்கின்ற உனக்கு கிடைக்கும் என்றால் இதைவிட புண்ணியம் நீ வேறு என்ன செய்திருக்க முடியும்? நான் இருந்து உனக்கான அத்தனை தீமைகளையும் விலக்கி உன் மனதிற்குள் நல்ல எண்ணங்களை புகுந்து வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் வாசலின் கதவை திறந்து உள்ளே எட்டி பார்க்கும் காட்சியை நான் எப்பொழுது உனக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். இதை பார்க்கும் பொழுதே உன்னுடைய முகத்தில் புன்னகை வந்துவிடும். உன்னுடைய முகத்தில் நிச்சயமாக இருக்கின்ற கவலைகள் எல்லாம் மறந்து உனக்கு சந்தோஷம் வந்துவிடும். மன நிறைவான விஷயங்களை எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அன்பு உள்ளம் என்னவென்ற என் குழந்தை உன்னை அன்றி வேறு யாருக்கும் தெரியும். நான் உன்னுடைய வாழ்க்கையாக நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நிச்சயமாக நாளை செவ்வாயில் உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். எப்பொழுதும் மனதில் சிறு சிறு க சலசலப்பும் சஞ்சலங்களும் இருந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன் மனது தேடுவது என்னைத்தானே. இந்த குழப்பத்தை தீர்த்துவிடு அம்மா என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? நீ எந்த இடத்தில் இருந்தாலும் என்னை நினைப்பது நிச்சயமாக இந்த varahiக்கு புரியும். நீ என்னைத்தான் நினைக்கிறாய் என்பது என்னால் நிச்சயமாக உணர முடியும். நீ மனதளவில் காயப்படும் பொழுதெல்லாம் என்னுடைய அருளை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு முழுமையாக தந்திருக்கின்றேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீ எப்பேற்பட்ட சிக்கல்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கின்றாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்து எல்லாம் உன்னை நான் மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன் என்று ஒரு நொடி யோசித்துப்பார். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சிக்கல்களையும் தீர்த்து உனக்கு பல நன்மைகளை நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
மனது என்ன எண்ணற்ற விஷயங்களை ஒரே நேரத்தில் யோசிப்பதனால்தான் உனக்கு எந்த ஒரு விஷயத்திற்குமே சரியான பதில் கிடைக்காமல் போய்விடுகின்றது. எல்லாவற்றையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் தெளிவான பதிலை இந்த வாழ்க்கையிலிருந்து நீ பெற வேண்டும். அப்படியானால் உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதன் மீது உன்னுடைய கவனமானது தெளிவானதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த varahi உன்னோடு துணை நிற்கின்றேன், நாளை நமக்கு யார் துணை நிற்பாள் என்று நீ யோசிக்கின்றாயா? எப்பேற்பட்ட நிலையிலும் நான் உன்னோடு உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு தேவையில்லை. varahi உன் இல்லத்தை தேடி வருகின்ற பொழுது நீ என்னை அன்போடு வரவேற்க வேண்டும். நான் அங்கேயே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் போது என்னை நீ அங்கேயே இருக்க வைக்க வேண்டும். அதற்கு என்னவெல்லாம் நீ செய்ய வேண்டும்? முகத்தில் எப்பொழுதும் சிறு புன்னகையோடு நீ இருக்க வேண்டும். இல்லத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாத ஒரு அமைதி நிலை எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் அடுத்தவர்கள் முன்னிலையில் தனக்கு வேண்டியவர்களை பற்றி அவதூறு பேசாமல் இருக்க வேண்டும். மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், உன்னிடத்தில் நம்பிக்கையாக ஒருவர் சொன்ன விஷயத்தை எந்தெந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் யாரிடத்தில் சொல்லிவிடக் கூடாதோ அவர்களிடத்தில் நீ சொல்லிவிடக் கூடாது. இதில் எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த கந்தனுக்கு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக முழுமையான கவனம் வந்து சேர்ந்துவிடும். இந்த varahi நான் நினைத்தது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி இந்த varahi எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டே இருப்பாள் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் நீ என் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் அத்தனை கஷ்டங்களையும் வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள் வைத்து புழுங்கி தவிக்கின்றாய். யாரும் அறியவில்லை என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் varahi நான் அறிவேன் என்பதனை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கும் பொழுது அதில் எந்த காரணத்திற்காகவும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வராது என்பதனை உணர வேண்டும். நீயாக ஒரு விஷயத்தை செய்ய நினைப்பதும் நான் வந்து அதை உன் வாழ்க்கை ஆக்குவதற்கும் இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கின்றதல்லவா? நான் தருவது ஒரு பொழுதும் உனக்கு தேவையில்லாதது கிடையாது. உனக்கு என்ன வேண்டும் என்று உறுதியான முடிவிற்கு பின் தான் இந்த varahi அதை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் தருவதையெல்லாம் நீ பெற்றுவிட எப்பொழுதும் தயாராக இருக்கின்றாள் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒளிமயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்றல்லவா அர்த்தம். என்னை நினைத்து என் பாதகமே கதி என்று சரணடைந்து வந்திருக்கின்ற என் குழந்தைகளின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் நல்லதை நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். மனதில் உனக்குள் இருக்கின்ற சில தேவையற்ற விஷயங்கள், அதாவது எப்பொழுதுமே ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்பாகவே அது என்ன ஆகுமோ என்று முடிவெடுப்பது நீயாகவே தான். அது இப்படியே தான் நடக்கும் என்ற ஒரு முடிவினை எடுத்து விடுவது அப்படியெல்லாம் ஒரு நாளும் இருக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரி என்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து விட்டது. எப்பொழுதும் ஒரே ஒரு முடிவுதான் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். நீ நினைக்கின்ற விஷயங்கள் அனைத்தையுமே உனக்கு தெளிவை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை என்னாலும் உனக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். மன நிறைவோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் இழந்து விடாதே என்று varahi பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அதை எந்த நிலையிலும் மறந்து விடாதே. நான் இருக்கின்ற இல்லம் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் சொன்னதை நீ சரியாக கடைபிடித்தால் போதும். சுத்தமாக இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் varahi எதையும் சொல்லவில்லை. அது உன்னுடைய விருப்பம். அதையும் தாண்டி நான் உன்னுடைய மனது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். உன்னுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். தீய வார்த்தைகளை பேசுகின்ற மனிதர்கள் இங்கு ஏராளம். சரளமாக அதையெல்லாம் பேசுகின்றார்கள். அவர்களின் சந்ததிகளும் அதைத்தான் பின்பற்றுகின்றார்கள். அதனால் இதில் எல்லாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தன் வாயிலிருந்து ஒரு பொழுதும் தீய வார்த்தைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்துவிட்டால் போதும். இவை எல்லாமும் நீ செய்கின்ற இந்த இல்லத்தில் இந்த varahi உள்ளே வந்து தங்கி இருப்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்ததை எல்லாம் நான் நடத்தி முடித்து கொடுப்பேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையாக்கி தருவேன். நல்லதை நடத்த வந்த இந்த varahi எண்ணி எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இந்த செவ்வாய்க்கிழமையில் நான் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துவது உறுதி. அதுவும் உன் இல்லத்திற்கு வந்து நடத்தப் போகிறேன் என்றால் இதைவிட சந்தோஷம் உனக்கு வேறென்ன இருக்கப் போகின்றது? ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உனக்கான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். உன் இஷ்ட தெய்வமும் உன் குலதெய்வமும் ஒன்று சேர்ந்து உனக்கான அனைத்து நன்மைகளையும் செய்து கொடுக்கப் போகின்றோம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.